குலசாமியை பார்க்கணும், குலதெய்வத்தோட பேசணும் அப்படின்னா எது மாதிரியான மந்திரங்கள் நாம் உச்சரிக்க முடியும்? சாமியை பார்க்கணுங்க, என்னுடைய குலதெய்வத்தை நான் பார்க்கணுங்க, அதுக்கு என்ன மந்திரம்? நம்ம நாவால மந்திரத்தை, எந்த மந்திரத்தை உச்சரித்தா நம்ம சாமியை பார்க்க முடியும், நம்ம சாமியை பேச முடியும்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சது, நான் அறிஞ்சது, என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன தெரியுமா? குலதெய்வத்தோட பெயர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஆகச்சிறந்த மந்திரங்கள். அந்த குலதெய்வத்தோட பெயரை நம்ம நாவல உச்சரிக்கும் போது நம்மகிட்ட இருக்கிற எதிர்மறை சக்திகள் நீங்கும். அதே சமயம் ரொம்ப அந்த தெய்வத்தோட மந்திரத்தை நாம் துடியா அதனுடைய பெயரை நாம் உச்சரித்தோம், அனுதினமும் நாம் செய்கிற செயல்பாடுகள் எல்லாத்துலேயும் அந்த தெய்வத்தோட பெயரை நாம், நம்ம சாமியோட பெயரை நம்ம நாவால் உச்சரித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாமியை பார்க்க முடியும், கண்டிப்பாக சாமியோட பேச முடியும். இதுக்கு ஒரு சில நிகழ்வுகள், உண்மையான நிகழ்வை வச்சு தான் இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அன்பர் இருக்காரு, அவருக்கு ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்னா ஒரு சில தீவினைகள், ஒரு சில ஏவல் போன்ற பிரச்சனைகள் அவருடைய உடலை அமுக்கும் போது அவருடைய நாவு அசைக்க முடியாம, கை அசைக்க முடியாம, கால் அசைக்க முடியாம இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, அன்று இரவு அந்த நேரத்தில் அவர் என்ன பண்றாரு, தொடர்ந்து அவருடைய குலதெய்வத்தோட பெயரை நாவுல தொடர்ந்து ஒரு பதினோரு முறை உச்சரிக்கிறாரு. அவரை சார்ந்து இருந்த அந்த எதிர்மறை சக்தி, அந்த கட்டு, அந்த ஏவலானது விட்டு விலகுது. நான் பொய் சொல்லலைங்க, யாருக்கும் சொல்லணும்னு சொல்லலை, உண்மையா நடந்தது. ஏன் அப்படின்னா என்னுடைய குலதெய்வம் முத்தையா, அங்காள ஈஸ்வரி, அக்கினி தங்கா, பெரிய கருப்பேன், சின்ன லாடசன்னாசி, சங்கிலி கருப்பேன், நொண்டி கருப்பேன், கால பைரவன், அக்கினி வீரபத்திரன், பொன்னாத்தா, சந்தனமாரி, பேச்சி, ராக்காயி, தொட்டிச்சி, நாகம்மா, சப்த கன்னிகள் அப்படி என்னுடைய பெயரை நான் வேகமாக நான் என்னுடைய மனசுலையும் என்னுடைய உள்ளத்துலையும் என்னுடைய உதட்டிலையும் நான் உச்சரிக்கும் போது எனக்குள்ள ஒரு சக்தி பிறக்கும். அந்த சக்தியானது என்னை சாடி இருக்கிற எதிர்மறை சக்திகளை உடைக்கும். இப்போ உங்களுடைய குலதெய்வம் பெயர் இருக்குன்னா அந்த குலதெய்வத்தினோட பெயரை நீங்கள் எவ்வளவு நாள் நீங்கள் உங்கள் நாவுல உச்சரிச்சிருக்கீங்க? இப்போ நாம் போகிறோம், கோவிலுக்கு போகிறோம், சாமியை பார்க்குறோம், சாமியை கும்பிடும்போது ஐயா முத்தையா, ஐயா அங்காள ஈஸ்வரி, தாயே பேச்சி, ஐயா சுடலமாடா, ஐயா ஐயா பெரிய கருப்பா, ஐயா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமியை உச்சரித்து நாம் கும்பிடுவோம். ஆனால் அதை விட்டு அதே சமயம் நாம் வீட்டை விட்டு நாம் வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தெய்வத்தோட பெயரை நாம் உச்சரிக்க மறந்துடுவோம். அப்போ என்ன பண்ணணும், அனுதினமும் நாம் செய்கிற செயல்கள்லையோ நாம் என்ன பண்ணணும், நம்மளுடைய தெய்வங்களோட பெயர்களை நம்ம நாவுல உச்சரிக்கிறோமோ அல்லது தெய்வங்களோட நினைவுகளை நமக்கு நினைவுபடுத்துகிற அளவு நம்மளுடைய பெயர்களை நாம் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுமானது. அதை அதுக்கு மேலே ஆகச் சிறந்த மந்திரம் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுடைய குலதெய்வ உங்களுடைய குலசாமியோட பேர் யார் சொல்லிங்க நமக்கு தெரியும். நம்மளுடைய முன்னோர்கள், வழி வழியாக வந்த முன்னோர்கள், பிறந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எப்போது தொப்புள் கொடி உருவாச்சோ அப்போது உருவான அந்த உதயமான அந்த பெயரே ஆகச் சிறந்த மந்திரம், அடையாளங்க. அதுதான் நமக்கு அடையாளம். என்னுடைய குலசாமியோட பேர் இதுதானப்பா, என் சாமி இப்படி சாமியப்பா, என் சாமி இப்படி பேசும், என் சாமி இப்படி காத்து நிற்கும், என் சாமி இப்படி ஆடி வரும், என் சாமி இப்படி அருள்வாக்கு சொல்லி வரும்னு என்னுடைய தெய்வத்தை நான் வந்து என் மனசுக்கு நெருக்கமாக நான் வந்து அதனுடைய அருமை பெருமைகளை நான் பேசும்போது நினைக்கும் போது அந்த தெய்வம் எனக்கு நெருக்கமாகும். அந்த நெருக்கமானது அந்த தெய்வம் என் கண்ணில் காட்டும். சரி, சாமி எப்படி பார்க்க முடியும்? சாமி பேரை உச்சரிக்கிறேங்க, சாமி பேரை உச்சரிக்கிறேன், ஆனால் என் சாமி கண்ணுக்கு தெரியலையே, என் சாமி பேர் ஏன் பேசலையே அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லலாம். அதாவதுங்க, ஒரு முறை இரண்டு முறை அல்ல, தொடர்ந்து நம்மளுடைய குலதெய்வத்தோட பெயரை நமக்கு எப்பெல்லாம் பிரச்சனைகள் வருதோ, எப்பெல்லாம் இன்னல்கள் வருதோ, எப்பெல்லாம் சிக்கல்கள் வருதோ, அப்பெல்லாம் நம்மளுடைய தொடர்ந்து நம்மளுடைய தெய்வங்களோட பெயரை நாம நாவல உச்சரிக்கணும் அல்லது மனசுல நாம நினைக்கணும். அப்படி நாம நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த குலதெய்வத்தோட உருவம் நமக்கு காட்டி கொடுக்கும், கனவுல காட்டி கொடுக்கும். அதே சமயம் ஒரு சில உருவங்கள் மூலியமாக நமக்கு அசரீத வாக்குகளாகவும் நமக்கு தெரியும். ஏய் நான் இருக்கனப்பா, நீ ஏன் கலங்குற, சரி போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில ஒரு சில அசரீத வாக்குகளும் நம்ம காதுல கேட்கும். அப்ப அது போன்ற செயல்கள் தான் நம்ம சாமியை நமக்கு உணர வைக்கும், நம்ம சாமியை பேச முடியும். அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வ ஆலயங்கள்ல குலதெய்வத்தோட பெயர் கண்டிப்பா அங்க எழுதப்பட்டிருக்குங்க. இருபத்தோரு தெய்வம் இருக்குன்னா அந்த இருபத்தோரு பெயர்களும் அங்க எழுதப்பட்டிருக்கணும். குலமக்கள் அதே சமயம் யாரெல்லாம் அந்த கோவிலுக்கு வர்றாங்களோ அவங்க அந்த சாமியை பார்க்கும்போதே அந்த தெய்வத்தோட பெயர் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த பெயரை அவங்க நாவுல உச்சரிச்சாலே நமக்கு மட்டுமல்ல அந்த தெய்வத்துக்கும் அந்த இடத்துல உருவேற்றமாகும், அந்த சக்தி பெருகும். எப்படி சொல்றது அப்படின்னா, பெரிய எழுத்துல போட்டிருப்பாங்க, அருள்மிகு அங்காள ஈஸ்வரி, அருள்மிகு முத்தையா, அருள்மிகு பேச்சி, ராக்காயி, தொட்டிச்சி, சொடலமாடன், பிரம்மசக்தி, இது போன்று இடும்பை, இது போன்று எந்தெந்த தெய்வங்களோட பெயர்களை குலசாமி எல்லையில போன உடனே அந்த இடத்துல அந்த பெயர் இருக்கணும். இல்லைங்க ஆலயமே இல்லைங்க, வெறும் வெறும் வந்து ஒரு சில ஆயுதங்கள் தான் இருக்கு, ஒரு சில பீடங்கள் தான் இருக்குன்னா அங்க இருக்கிற அந்த நிர்வாக பொறுப்பாளர்கள் அந்த தெய்வத்தோட பெயரை அந்த இடத்துல எழுதி வைக்கணும். அப்பதான் வர்ற சனங்க இதுதான் இந்த சாமி, இதுதான் நம்ம சாமின்னு மனசுக்குள்ள அதை நினைவு கொள்ள முடியும். அதனால அன்பர்கள், உங்களுடைய உங்களுடைய குலதெய்வத்தோட பெயர் இருக்கு பாத்தீங்களா, அதுவே ஆகச்சிறந்த மந்திரங்கள்ங்க. நீங்க தொடர்ந்து ஒரு ஒரு மாசமோ இருபத்தோரு நாளோ நாற்பத்தெட்டு நாளோ உங்களுடைய தே உங்களுடைய குலதெய்வங்களோட பெயரை நீங்க உச்சரிங்களேன், மனசுல நீங்க நினைங்களேன். உங்க சாமியோட ஆயுதங்கள் என்ன, உங்க சாமியோட ஆபரணங்கள் என்ன, உங்க சாமியோட வழிபாடு என்ன, உங்க சாமியோட என்னென்ன பிடிக்கும், என்னென்ன தழுக பிடிக்கும், உங்க சாமி எப்படி விரும்பும், உங்க சாமி என்ன காலில் சலங்கனை சலங்கை அணியுமா, சல்லடை அணியுமா, அல்லது தண்டை அணியுமா, அல்லது பாத குருடு ஆடி செருப்பு அணியுமா, அல்லது தலையில கொண்ட பூ வச்ச பூக்களால் சோடிச்ச அந்த கோண கொண்ட அணியுமா, கையில ஆயுதம் சூளை வச்சிருக்குமா, அருவா வச்சிருக்குமா, வள்ளைய கம்பு வச்சிருக்குமா, என்ன வச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒவ்வொரு விஷயங்களை நாம மனசுக்குள்ளேயே தெய்வத்தை நினைக்கும் போதே சாமி நம்மளை நினைச்சிடும். நம்ம போய் இதுக்காக தேடி போய் அங்க போய் ஒரு சில மந்திரங்களை கத்துக்கிட்டு அப்படியெல்லாம் சாமியை நெருங்கணும்னு இல்லை. எதுவுமே இல்லாம இயல்பா எந்த ஒரு இதுவுமே இல்லாம சாமியோட பெயரை நினைச்சு நாம உச்சரிச்சாலே தெய்வம் கண்டிப்பா பேசும். அதுக்கு ஒரு சான்று தான் எல்லா கட்டுகளை உடைக்கும். அதே சமயம் எப்பேற்பட்ட தீவினைகள்ல இருந்து நம்மளை காத்து கொடுக்கறது தான் தெய்வத்தோட பெயர். ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில சாமிகள் அந்த எல்லையில பேசாம இருந்துச்சு அப்படின்னா அதற்கு பெரிய ஒரு சில தெய்வங்கள் எப்படி சொல்றது அப்படின்னா பிரம்மசக்தி, அதாவது பிரத்தியங்காரா தேவி, அதே சமயம் மாசாணி அம்மன், அதே சமயம் கொல்லிமலை மாசி பெரியண்ணன், பதினெட்டாம் படி கருப்பன், இது போன்ற ஒரு சில தெய்வங்களையும் நாம நம்ம நாவுல நாம உச்சரிக்கும் போது நம்ம எல்லையில ஒரு சில தெய்வங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அந்த தெய்வங்கள் நமக்கு நீக்கி கொடுக்கும், நமக்கு அதுல இருந்து நம்மளை காத்து கொடுக்கும். அதனால அனுதினமும் தெய்வங்களோட பெயரை உச்சரிக்கிறது நம்ம உடலுக்கு நல்லது, அதே சமயம் நம்மை சுத்தி நாம இருக்கிற இருப்பிடங்களுக்கு நல்லது. சாமி கும்பிட்றோம் அப்படின்னா வெறும் பத்தி சூடத்தை காட்டி தீபாரதனை காட்டி கும்பிட்றது போது இல்லைங்க. ஒண்ணுமே இல்லை அப்படின்னா கையில ஒரு ஒரு பூ எடுத்து சாமி பேரை நல்லா முழுக்க நறக்க நல்லா மனசுல நினைச்சு சொல்லி அந்த சாமி அந்த சாமி நினைச்சு நீங்க அந்த விளக்குலையோ அல்லது அந்த உருவங்கள்லையோ நீங்க அந்த படையல்லையோ அதை நீங்க போட்டு பாருங்களேன், நமக்குள்ள நாம் ஒரு சக்தியை உணர முடியுங்க. அதனால இந்த பதிவின் மூலியமா அழுத்தம் திருத்தமா உங்களுடைய குலதெய்வத்தின் பெயர் ஆக சிறந்த மந்திரம், அதை அனுதினமும் உங்க நாவுல உச்சரிங்க. நீங்க இருக்கிற எல்லையில கோவிலுக்கு போனாலும் அதை நீங்க நினைவு கூறுங்க. உங்க சாமி உங்க கூட கண்டிப்பா பேசும், அதை நீங்க உணர முடியும். கனவுலையும் பேசும், அதே சமயம் கண்ணையும் காட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.